Hello friends, welcome to Malar New T N P S C. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி. ஸோ எல்லோரும் சாமி கும்பிட்டாச்சா? எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாழ்க்கை என்பது சவால்கள் நிறைந்த ஒரு பயணம். அதை பார்த்து பயந்து நின்றுடாத, முன்னேறிக்கிட்டே இரு. ஓநாய் போல வாழ வேண்டும் நண்பா. ஓநாய்கள் பிணங்களை சாப்பிடுவதில்லை, வேட்டையாடி மட்டுமே சாப்பிடும். வேறு சில விலங்குகளைப் போல் ஓநாயை நீங்கள் சர்க்கஸ் கூடாரத்தில் பார்க்க முடியாது. வேறு சில விலங்குகளைப் போல் ஓநாய்கள் தங்கள் தாய் அல்லது சகோதரிகளுடன் இணைவதில்லை. ஓர் ஓநாய் பொதுவாக ஒரே ஒரு ஓநாயுடன் மட்டுமே வாழ்க்கையில் இணையும். ஆண் பெண் இரண்டிற்கும் இது பொது விதி. ஓநாயின் வாழ்க்கை துணை இறந்துவிட்டால் உயிருடன் இருக்கும் இன்னொரு ஓநாய் மூன்று மாதங்களுக்கு குறையாமல் துக்கம் அனுசரிக்கும். ஸோ சில சமயங்களில் இந்த துக்க அனுசரிப்பு ஒரு வருடத்திற்கும் மேலும் இருக்கும். ஓநாயை போல பெற்றோரின் மீது மரியாதையும் அர்ப்பணிப்பும் உள்ள பிள்ளைகளை பார்க்கவே முடியாது இல்லையா? தன்னை பெற்ற ஓநாய் முதுமையடையும் போது பெற்றோரை குகையிலேயே இருக்க செய்து அவர்களுக்கும் சேர்த்து பிள்ளை ஓநாய் வேட்டையாடி வரும். மனிதர்கள் நாம் ஓநாய்களிடம் நிறைய கற்க வேண்டும் நண்பா. நீங்கள் நம்ம சேனலை ஃபாலோ செய்யலை அப்படின்னா இனி என்னை பார்க்க மாட்டீங்க நண்பா. ஏற்கனவே ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ஒவ்வொரு நாளும் நீங்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று அர்த்தம். நிம்மதியாக வாழ ரெண்டே வழிதான் நண்பா. ஒன்று, நம்ம ராஜாவாக இருக்கணும். இல்லைன்னா யார் ராஜாவாக இருந்தால் என்ன அப்படின்னு நமக்கு என்னன்னு சொல்லிட்டு வாழணும். பணம் பணம் நிம்மதியை தருமான்னு கேட்டால் உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் பணம் பல பேர் வாழ்க்கையில் இல்லைன்னா நிம்மதி இருக்காது. இது நிதர்சனமான உண்மைதானே நண்பா? எதற்கு என்னுடனேயே வருகிறாய் என்று என் நிழலை நான் கேட்டேன். அதற்கு அது சிரித்து கொண்டே சொன்னது, என்னை தவிர உன்னுடன் யாரும் கடைசி வரை வரப்போவதில்லை என்று. வெட்ட வெளியில் கொஞ்சம் தண்ணீர் தெளித்து இரண்டு சுடு செங்கல்கள் நட்டு ஐந்து மலர்களை வைத்தால் போதும், நிலத்தின் தெய்வம் அப்படி எழும்பி நிற்கிறது நண்பா. தத்துவங்கள் தேவையில்லை, ஞானம் வேண்டியதில்லை. கைகூப்பி தொழுவதற்கு இரண்டு கரங்கள் மட்டும் இருந்தால் போதுமானது. ஏன் நானோ நீயோ கூட தேவையில்லை. அதற்கு அவ்வளவு எளிமை, அவ்வளவு பகட்டு, அவ்வளவு அழகு. தடுமாறும் போதும் தவறி விழும்போதும் கூச்சலிடாதீர்கள். ஏன்னா அதை கொண்டாடுவதற்கு இங்கு ஒரு கூட்டமே காத்துக்கிட்டு இருக்கு நண்பா. ஒரு ஆணின் வாழ்க்கையில திருத்தோன்னு சொல்லி ஒன்று இருந்துச்சு அப்படின்னா அது பெண்ணால் மட்டும்தான் நண்பா. படைப்பில் சிறந்தவள் பெண். ஒரு தவறை தெரியாமல் செய்தால் அது பிழை, தெரிந்தே செய்தால் அது குற்றம். செய்வது தவறு என்று தெரிந்தும் வேண்டப்பட்டவருக்கு தெரியாமல் அதை மறைமுகமாக செய்துவிட்டு நல்லவர்களைப் போல் நடித்துவிட்டு மீண்டும் மீண்டும் நடிப்பதே துரோகம்.
வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான ஒன்று, உனக்கான நேரம் வரும் வரை பிறர் தரும் வழியை பொறுத்து கொள்வது பொறுத்து கொள்வது. வெட்ட தூண்டியவர்கள் ஓடி போனவர்கள், வெட்டுப்பட்டவன் செத்து போனான், வெட்டியவன் ஜெயிலுக்கு போனான். ஆக மொத்தம் பாதிக்கப்படுபவர்கள் சம்பந்தப்பட்டவர்கள் தானே தவிர வேறு யாரும் இல்லை நண்பா. பேருந்து நிலையத்தில் பிட்பாக்கெட் அடித்ததற்காக ஒருவனை அடித்து உதைக்கும் இதே சமுதாயம்தான் கான்ட்ராக்ட் என்ற பெயரில் பேருந்து நிலையத்தையே திருடிய அரசியல்வாதியை சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்கிறது. சோ சிலர் பணத்திற்காக செய்கின்றனர், சிலர் புகழுக்காக செய்கின்றனர், சிலர் கடமைக்காக செய்கின்றனர், சிலர் மட்டுமே கடமையை செய்கின்றனர். செடியில் இருந்தாலும் ரோஜா அழகுதான், இருந்தாலும் அது கூந்தலில் ஏறும்போதுதான் அது பேரழகாக மாறுகிறது. சோ கூந்தல் ஏறும் ரோஜா போலத்தான் நாம் எல்லோரும் அழகாக தெரிய வேண்டும் நண்பா. கிளையை விட்டு விலகி செல்லும் பூவின் எண்ணம் பிரிவாகத்தான் இருக்க வேண்டும் என்றில்லை, அது கிளையின் மீது கொண்ட அன்பாக கூட இருக்கலாம் இல்லையா? சோ வாழ்க்கையில் ஓநாய் போல வாழ வேண்டும் நண்பா. வாழ்க்கையில எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் அதை நாம் பிடிச்சி அதுக்கான முயற்சி செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன மாதிரி மோட்டிவேஷனல் வீடியோஸ் வேணும் அப்படின்றத நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you thank you for வாட்சிங்.